ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடி புது ஏத்துக்கொடு மாமா பெரிய கட்டியா கையில எடுத்து ஓங்கி உங்க மணியிலாச்சா மூணு பேரும் போயிடுவீங்க கோமா மாமா ஆடி மாசம் தள்ளுபடியில எல்லாம் வாங்கி விடுமாமா தள்ளுபடியில எதனா வாங்கித் தரணுமா வாங்கி தரத்துக்கு காசு நான் உங்க அப்பா குத்து வச்சிருக்கானா இல்ல உங்க அம்மா குத்து வச்சிக்கிறாங்களா சரியா இது வரைக்கும் உன்கிட்ட ஏதாச்சும் கேட்டுக்கடா தள்ளுபடியில ஏதாச்சும் பண்ணுனா ஆமா மாமா தள்ளுபடியில எதனாச்சும் பண்ணுமாமா முன்னாடி நீங்க தள்ளுபடி ஏதாச்சும் பண்ணுங்க பண்ணுங்க கேட்டுக்கறீங்க

வேணுமா <tallu> <tallu>